எப்பவுமே எனக்கு பிடிக்காது, பிறந்த நாள் கொண்டாடுறது பிடிக்காது.
தங்கரத தேறி வரும்.
ஆனா அம்மா நினைச்சிடுவாங்க போல இருக்கு.
மூச்சு பட்டா நோகும்னு மூச்சடக்கி முத்தமிட்டு.
ஆனா அம்மா நினைச்சிடுவாங்க போல இருக்கு, நம்ம பிள்ளை யாரும் இல்லைன்னு நினைக்க கூடாது அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாருக்குள்ளேயும் அம்மா போயிட்டு எனக்கு இது பொருளா தெரியல, அவங்களுடைய அன்பா தான் தெரியுது. லாஸ்ட் அப்பா அம்மான்னு போட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா எனக்கு இந்த ரெண்டு பேருமே இல்லை. திருவண்ணாமலை அம்மணி அம்மனின் மறு அவதாரமாக தேனி மாவட்டம் கோம்பை கிராமத்தில் தெய்வ திருவாளர்கள் முத்தையா ராஜேஸ்வரி தம்பதியருக்கு திருமகளாக 1982ஆம் ஆண்டு சித்திரை மாதம் முதல் தேதியில் பூவாக உதிர்ந்த எங்கள்
தாய் தகப்பன் கூட இருக்கும்போது இருக்கக்கூடிய அந்த அது எதுவுமே எனக்கு கிடைக்கல.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். எதிர்பாராத விதமாக ரொம்ப பெரிய சர்ப்ரைஸா இருந்தது. ரெண்டு தாய் உள்ளத்திட்ட இருந்து எனக்கு ரெண்டு பார்சல் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவங்களுடைய அன்பை வந்து பக்கத்துல இருந்திருந்தா வேற மாதிரி காமிச்சிருக்கலாம். தூரமா இருக்கிறதுனால அவங்களுடைய அன்பை இந்த பார்சல் மூலமா காமிச்சிருக்காங்க. முதல்ல நான் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பெத்தாத்தான் பிள்ளையான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பெற்றாத்தான் தாயா அப்படிலாம் கிடையாது. உண்மையான அன்பு இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே, அது 5 வயசு குழந்தையா கூட இருக்கட்டுமே, நான் தாயாகத்தான் பாக்குறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல எனக்குன்னு ஒரு நன்மைக்கோ இல்லை என்ன சந்தோஷப்படுத்துறதோ யாராக இருந்தாலுமே அவங்க எல்லாருமே என்னுடைய தாயோட வடிவமாகத்தான் நான் பார்ப்பேன். அந்த வகையில என்னுடைய தாய் உள்ளங்கள் 2 பேரு எனக்கு பார்சல் அனுப்பியிருக்காங்க. சுலோச்சனா முருகன் அவங்க வந்து கூடலூர் பண்ரோட்டியிலிருந்து இந்த பார்சல் வந்திருக்கு. அதே போல இந்த பார்சல் வந்து ஆனந்தி சிவகுமார் அம்மா அவங்க சென்னையிலிருந்து அனுப்பியிருக்காங்க. அம்மா அவங்க என்னைக்கு என்னோட பதிவுகள் பார்க்க ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்தே வந்து தன்னோட பொண்ணா தான் தத்தெடுத்துக்கிட்டேன்னே சொல்லிட்டாங்க. அவங்க என்னோட பொண்ணுதான் நீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலையுமே நல்லது கெட்டதை எனக்கு பகிர்ந்துக்கிறாங்க. ஒரு தாய்க்கு மேல பகிர்ந்துக்கிறாங்க. அவங்களுக்குமே நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி சொல்லி உறவை பிரிக்க கூடாது, அது நான் நினைச்சிட்டே இருப்பேன். எல்லாருக்குமே அப்படித்தான், நன்றின்ற வார்த்தை பிரிவா போயிடும். நன்றியே சொல்லக்கூடாது. என்னுடைய தாய்கள் 2 பேருமே அனுப்பியிருக்கிறது என்னவா இருக்கும்னு எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. ஓபன் பண்ணி பார்ப்போம், என்னன்னு பார்ப்போம், சரியா? அநேகமா 2 விஷயத்துக்காக இருக்கும். ஒண்ணு வந்து நாகசக்தி முருகன் கோவில்ல கொடுக்கக்கூடிய வஸ்திர தானமா இருக்கும். இல்ல அப்படின்னா என்னுடைய பிறந்த நாளுக்கானதா இருக்கும். என்னன்னு பார்ப்போம்.
அவங்க எப்படி அவங்களோட அன்பை இப்படி காமிச்சிருக்காங்க. எனக்கு என்னன்னா, அவங்களுடைய மனதுல உண்மையா அன்பு இருந்தா கண்டிப்பா என்னைக்காவது நேர்ல பார்ப்போம் இல்லையா? அந்த தருணங்களுக்காக தான் என்னுடைய மனது ஏங்கிட்டே இருக்கும். அம்மா தான் வந்து பாத்தீங்கன்னா இலங்கைக்கார மக்களுக்கெல்லாம் வந்து வேண்டுதல் கடிதத்துக்காக பணம் அனுப்புறவங்க நம்ம சென்னை, நம்ம ஆனந்தி அம்மா அவங்க தான் வந்து சென்னையில இருந்து இலங்கை மக்களுக்கு வந்து வேண்டுதல் கடிதத்துக்காக பணம் அனுப்புறவங்க. ரொம்ப ரொம்ப அன்பானவங்க. ஒவ்வொரு தடவையும் சந்திரா சந்திரான்னு அவங்க என்னை கூப்பிட்டு அவங்க நல்லது கெட்டதை பகிர்ந்துக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு தாய் தான் வந்து அந்த உரிமையை எடுத்துக்க முடியும். அம்மா அவங்க நிறைய அனுப்பியிருக்காங்க. பார்சலுக்குள்ள பல பார்சல்கள் இருக்கு. இது என்ன அதுன்னு தெரியலையே. ஜாக்கெட் போல இருக்கு. மக்களுக்கு கொடுக்கறதுக்காகத்தான் ஜாக்கெட் அனுப்பியிருக்காங்க. நாகசக்தி முருகனுக்கான வஸ்திர தானத்துக்காக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆமா, அவங்களுக்காகத்தான் அனுப்பியிருக்காங்க. வஸ்திர தானத்துக்காக அனுப்பியிருக்காங்க அம்மா அவங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எனக்கு வந்திருந்தா கூட இவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்காது. என்னைக்கு நான் செய்யக்கூடிய அந்த வஸ்திர தானத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்களோ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா. ரொம்ப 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 சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வஸ்திரங்கள் அனுப்பியிருக்காங்க. இது அம்மனுக்கு புடவை அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அம்மா அவங்க நிறைய அனுப்பியிருக்காங்க. ஓ, கொஞ்சம் நகையெல்லாம் இருக்கு. எனக்கு பொட்டு கூட அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் மலைவாழ் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன செயின் வந்து சின்னதா செயின் இருக்கு. நம்ம மலைவாழ் பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகும்மா. ரொம்ப சந்தோஷம். மலைவாழ் குழந்தைகள் இருக்காங்க. நான் அவங்களுக்கு இந்த செயின் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்குறேன். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பார்சல் கட்டி கட்டி பெத்தவங்க வீட்டுல இருந்து பிள்ளைகளுக்கு அனுப்பிவிடுவாங்க. அந்த மாதிரி அம்மா ஒரு ஒரு பொட்டணமா தனித்தனியா தயார் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் வந்து குங்குமங்க, குங்குமம், தாலிக்கயிறு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இது ஃபுல்லா பொட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே பொட்டுக்கள் தான். நல்லா இருக்கு எல்லாமே. எல்லாம் நம்ம மலைவாழ் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம் எல்லாமே. அப்புறம் இதுல கொஞ்சம் கிளிப்பு, தோடு இதெல்லாம் இருக்கு. இதுல எல்லாமே மலைவாழ் குழந்தைகளுக்கு கொடுக்குறேன். ஆனந்தி அம்மா மலைவாழ் குழந்தைங்களுக்கு நிறைய அனுப்பியிருக்கீங்க. இது எல்லாமே மலைவாழ் மக்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கிறேம்மா. இது கொஞ்சம் சீப்பு, கண்ணாடி இதெல்லாம் இருக்கு. இதுவும் அவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வளையல் அனுப்பியிருக்காங்க. வளையல்லாம் இருக்கு. இதுவும் அவங்களுக்கு தான் போய் கொடுக்க முடியும். இதுவும் மலைவாழ் பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்றேன். இது எல்லாமே ஜாக்கெட் தான். ஜாக்கெட்டு தான். வஸ்திர தானத்துக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இதுலயும் அதே வஸ்திரம் தான் இருக்கு. இது வராகிக்கு அதுலயே போட்டிருக்காங்க பாருங்க. இது வராகி அம்மனுக்கு. இது வந்து பிறந்த நாளுக்காக அம்மா அவங்க அனுப்பியிருக்காங்க. Wish you happy birthday Chandra அம்மா அப்படின்னு சொல்லி ஆனந்தி சிவகுமார் அம்மான்னு போட்டிருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பிமா, ரொம்ப சந்தோஷமா, சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. லைனிங் துணியும் எடுத்து எனக்கு ட்ரெஸ் தைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. ஆரஞ்சு கலர் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ட்ரெஸ் எடுத்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. அம்மா உங்களை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் முழு மனதோட ரொம்ப ஆனந்தத்தோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நீங்க அனுப்புன எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேம்மா. இது எல்லாமே நன்றி சொல்லி நான் இன்னும் பிரிய விரும்பல. நான் எப்பவுமே உங்களோட இருக்கணும்னு நினைக்கிறேன், உங்களோட பயணப்படணும்னு நினைக்கிறேன். சந்தோஷன்ற வார்த்தையை தவிர வேற எதுவுமே இல்லை. ஏன்னா எனக்கு வந்து உணர்வு வந்து பாசத்து வழியா வர ஆரம்பிச்சிருச்சுன்னா தொண்டை கட்ட ஆரம்பிச்சிடும், அலற மாதிரி ஆயிடும். உங்க ரூபத்துல நான் என் தாய் நாகம்மாவும் என் தாய் வாராகியும் இதெல்லாம் எனக்கு அனுப்பியிருக்கிறதா நான் நினைச்சுக்கிறேன். அதே போல அம்மாவுக்கும் வராகிக்கும் அனுப்பியிருக்கீங்க, மலைவாழ் பிள்ளைங்களுக்கு நிறைய அனுப்பியிருக்கீங்க, அதே போல வஸ்திரங்கள் நிறைய அனுப்பியிருக்கீங்க. நம்ம முருகன் கோவிலுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். அதாவது நான் வந்து வீடியோ பதிவு கொடுத்திருந்தேன். நான் வருஷம் வருஷம் வந்து முருகன் கோவில்ல நிறைய வஸ்திர தானங்கள் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பேன். எப்படினாலுமே நான் கொடுத்துருவேன். எந்த ஒரு கஷ்ட சூழல் இருந்தாலும் கொடுத்துருவேன். நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளை பாக்குற இந்த சமூக ஊடகத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து எத்தனை பேர் இதை உன்னிப்பா கவனிச்சிருப்பாங்க, எத்தனை பேர் உதவுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஒரு 4-5 பேரு தான் அவங்களால முடிஞ்ச ஒரு வஸ்திரத்துக்காகவாவது அவங்க பணம் அனுப்புனாங்க.
ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேரு அதை உன்னிப்பா கவனிச்சு அதற்குரிய பலன்களை பெற்றிருக்கக்கூடிய தகுதியை இழந்துடுறாங்க. உண்மையா சொல்லணும்னா அப்படிதான். ஒரு வேல் குத்தி ஒரு பால் குடம் சுமந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் நடந்து போகக்கூடிய ஒரு முருக பக்தருக்கு ஒரு வஸ்திரம் கொடுக்கறதுல நிறைய பேர் கலந்துக்க விருப்பப்படலைன்னு எனக்கு தெரிஞ்சுது. பரவாயில்ல. ஆனா இந்த மாதிரியான உண்மையான உள்ளங்கள் 1-2 இருக்கும்ல, எப்பவுமே நல்லது பொறுக்கி எடுக்கப்படுறதுதான் நல்லது இல்லையா? சும்மா கூட்டம் கும்பலா வர்றதுல நல்லது இருக்காது. அந்த மாதிரிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் என்னோட பதிவுகளை ஒரு வரி விடாம அம்மா கவனமா, அவ்வளவு கவனமா பார்த்து எனக்கு எத்தனை சேகரிப்பு பாருங்களேன். மலைவாழ் பிள்ளைங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன்றது தெரிஞ்சு அவங்களுக்கு உரியது அவங்க அனுப்பியிருக்காங்க. அதே போல வஸ்திரங்கள் அனுப்பியிருக்காங்க. அதே தாயும் விட்டு கொடுக்கல, வராய்க்கும் நாகமாவுக்கும் எடுத்திருக்காங்க, எனக்கும் எடுத்திருக்காங்க. அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, எனக்கு 62 வயது ஆகுதுன்னு அடிக்கடி சொல்றாங்க. இல்லம்மா, வயதுல நீங்க மூத்தவங்களா இருக்கீங்களா என்னன்னு எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா எண்ணத்துலயும் செயல்லையும் ரொம்ப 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 பெரிய மூத்தவங்க தான். அதுக்கு நான் தலை வணங்குனேன். இதெல்லாம் சேகரிப்பீங்க இல்லையா, சேகரிச்சிங்க இல்லையா, அதை யோசிச்சு பாக்குறப்போ இதெல்லாம் ரொம்ப பேருக்கு சாத்தியம் இல்லை. அது உண்மையான அன்பு இருக்கிற இடத்துலதான் வரும். அந்த அன்புக்கு நான் எப்பவுமே தலை வணங்குறேம்மா. நீங்க ரொம்ப சந்தோஷம்மா. எல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம பண்ருட்டி சுலோச்சனா அம்மா அனுப்பியிருக்கதை பார்ப்போம். பண்ருட்டி சுலோச்சனா அம்மா வந்து நேர்ல வந்துட்டு போனாங்க. அந்த அப்பாவும் அம்மாவும் 2 பேருமே வந்துட்டு போனாங்க. ரொம்ப மனக்கவலையில இருக்காங்க அவங்க, ரொம்ப மனக்கவலையில. அதோட என்னோட பதிவுகளை விடாம பார்த்து நம்ம கோவில்ல ஒருத்தரா பயணப்படுறது நம்ம பண்ருட்டி சுலோச்சனா அம்மாவும் சொல்லணும். அப்பாவும் அப்படிதான், ரொம்ப ரொம்ப பற்றுதலோட ஒரு அந்த பார்வையில அந்த கருணையும் அந்த அன்பும் தெரிஞ்சது. என்கிட்ட வந்து உட்காரும் போது கூட ஏதோ அருள்வாக்கு கேட்டு போய் உட்கார்றோம் அப்படின்னு இல்லாம அந்த கருணை பார்வையோட ஒரு அன்பா நம்ம பிள்ளை கிட்ட உட்கார்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து உட்கார்ந்து அருள்வாக்கு கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிறைய மன வலிகளோட தான் வந்திருந்தாங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த மன வலிகளை கொஞ்சம் வேண்டாம் அதை தூக்கி போடுங்கன்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கோம். இருந்தாலும் மனிதர்கள் தானே, ஏதோ ஒண்ணு சுமந்துட்டு தான் இருப்பாங்க. ஆனா அவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய குணங்களும் வந்து யாருக்கும் தீங்கிழைக்காதவை. அதனால அது அவங்கள பாத்துக்கும் நல்லபடியா, அவங்க குழந்தைகளை பாத்துக்கும். ஏன்னா எண்ணங்கள் நம்ம சம்பாதிக்கிறது எண்ணங்கள் மட்டும்தான். அதுதான் வந்து நம்ம குடும்பத்தை காப்பாத்தும், பணம் இல்லை இல்லையா? அம்மா வந்து ஒரு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. நம்ம அந்த கடிதத்தை படிச்சிருவோம். 8ஆம் தேதி பண்ருட்டியிலிருந்து 8ஆம் தேதி போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. தெய்வ குழந்தை நாகச்சந்திராமாள் தாய்க்கு 43வது ஜெயந்தி விழா வாழ்த்துக்கள் போட்டிருக்காங்க. 43 இல்லம்மா, 42 தான். திருவண்ணாமலை அம்மணி அம்மனின் மறு அவதாரமாக தேனி மாவட்டம் கோம்பை கிராமத்தில் தெய்வ திருவாளர்கள் முத்தையா ராஜேஸ்வரி தம்பதியருக்கு திருமகளாக 1982ஆம் ஆண்டு சித்திரை மாதம் முதல் தேதியில் பூவாக உதிர்ந்த எங்கள் அன்பு தெய்வ மகள் நாகச்சந்திரா அம்மாவுக்கு இதயம் கணித சுலோச்சனா முருகன் தம்பதியரின் ஜெயந்தி விழா வாழ்த்துக்கள். என்றும் எங்கும் தங்களின் நிறை இறை திரை திருவருள் சூரியனை போன்று ஒளியாகவும் சந்திரனை போன்று பிரகாசமாகவும் இப்பூவுலகில் சர்வ காலமும் மக்களின் குறை தீர்த்து நீண்ட சுக வாழ்வு வாழ தங்களின் திருவடி பணிந்து வாழ்த்தி வழங்குகிறோம். இப்படிக்கு அம்மா அப்பா பண்ருட்டி. எனக்கு அழுகுதான் வந்துடும். ஏன்னா சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. ஒவ்வொரு வார்த்தையும் அந்த மாதிரி அவ்வளோ அழகா தேர்ந்தெடுத்து எழுதியிருக்காங்க. நான் எங்க பிறந்தேன், யார் என்னோட தாய் தகப்பனார், எத்தனாவது வருஷம், என்ன ஒரு அவதாரம், இப்படி அத்தனையுமே தன்னுள்ள வாங்கி அவ்வளோ அழகா அம்மா எழுதி அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கும் நன்றி கிடையாது. ஏன்னா காலமெல்லாம் நம்ம உறவாக பயணப்படணும். உங்க பிள்ளையாக நான் பயணப்படுவேன். என்னுடைய தாய் தகப்பனா நீங்க எப்பவுமே இருக்கணும். நம்ம சேர்ந்து பயணப்படுவோம் எல்லா கடைசி வரைக்கும். சரியா? வார்த்தைகளுக்கு தலை வணங்குறேன். உங்களுடைய வார்த்தைகள் அவ்வளோ அழகா அவ்வளோ அருமையா இருக்கு. லாஸ்ட் அப்பா அம்மான்னு போட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷம்மா. ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா எனக்கு இந்த ரெண்டு பேருமே இல்லை. அம்மாவுங்களுமே அம்மான்னு சொன்னாலே இந்த மாதிரி பார்சல் பார்சலா பண்ணி தான் அனுப்புவாங்க தேடி தேடி. அந்த மாதிரி அம்மாவுங்களும் எனக்கு எல்லாமே அனுப்பி வச்சிருக்காங்க பிறந்த நாளுக்காக. வளையல் அனுப்பியிருக்காங்க அம்மா, மஞ்சள் குங்குமம் அனுப்பியிருக்காங்க, மஞ்சள் கிழங்கும் மஞ்சள் குங்குமம் அனுப்பியிருக்காங்க.
முந்திரி பருப்பு அனுப்பியிருக்காங்க. சாக்லேட் அனுப்பியிருக்காங்க அம்மா. ஒரு குட்டி மணி பர்ஸ் அனுப்பியிருக்காங்க. அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு என்னை பத்தி. எனக்கு வந்து இந்த பர்ஸ் ஹேண்ட்பேக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி வச்சிருந்தா அதை அப்படியே கிழிச்சிருவேன். ஏன்னா இந்த பயணங்கள் போகும்போது அந்த பைய அந்த ஜிப்பு பூட்டை செய்யறதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு பைய மாத்திட்டே இருப்பேன். அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு என்னை பத்தி, எனக்கு என்ன பிடிக்கும்னு. அம்மா வந்து ஒரு அழகான ஒரு பர்ஸ் அனுப்பியிருக்காங்க. பர்ஸுக்குள்ள என்னவோ இருக்கு, பர்ஸுக்குள்ள என்னமோ வச்சிருக்காங்க, பாப்போம். அச்சோ, பர்ஸுக்குள்ள பணம் அனுப்பியிருக்காங்க. இது அழகா ஒரு ஓம் போட்டு மோதிரம் அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் எப்படிமா உங்களுக்கு திருப்பி இந்த நன்றியெல்லாம் செலுத்த போறேன் எனக்கு தெரியலம்மா. ஒவ்வொன்றும் அப்படியே பார்த்து பார்த்து எனக்கு பிடிச்சதா பார்த்து எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. இவ்வளவு அழகா ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த மோதிரம். அழகா ஓம் போட்டு அர்த்தமா மோதிரம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. அளவு கூட எனக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, கரெக்டா இருக்கு அளவு கூட. பணமும் அனுப்பியிருக்கீங்கம்மா. பணம் எல்லாம் எதுக்குமா? ஓ, அம்மா ட்ரெஸ் எடுத்து அனுப்பியிருக்காங்க. எனக்கு ட்ரெஸ் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த பிறந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்த பிறந்த நாள் வேண்டாம்பா, எப்பவுமே எனக்கு பிடிக்காது பிறந்த நாள் கொண்டாடுறது பிடிக்காது. ஆனா அம்மா நினைச்சிடுவாங்க போல இருக்கு. ஆனா அம்மா நினைச்சிடுவாங்க போல இருக்கு, நம்ம பிள்ளை யாரும் இல்ல நினைக்க கூடாது அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாருக்குள்ளயும் அம்மா போயிட்டு எனக்கு இது பொருளா தெரியல, அவங்களுடைய அன்பா தான் தெரியுது. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னோட தாய் இருந்தா கூட எனக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு தெரியல. ஒரு தாய் தகப்பன் இருக்கிற குறையே தெரியாம ஒரு 2 பேர் தானே, எத்தனையோ பேர் அன்பு அவங்க இருக்கு. அதெல்லாம் வந்து சொல்றதுக்கு வார்த்தை இல்ல. உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றிமா, அன்புக்கு நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஏன்னா நீங்க பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் எடுத்திருக்கீங்க. மேல போடுற சால் கூட எடுத்து அனுப்பியிருக்கீங்க. இது எப்படி நான்
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வட்டம் கோயில் தரப்புல எல்லார்ட்டையுமே சொன்னேன், வேண்டாம்ப்பா, அதாவது பிறந்த நாள்லாம் ஒண்ணும் வேண்டாம், அம்மாவோட கோயில் வேலை நல்லபடியா நடந்தா போதும், இந்த வட்டம் வேண்டாம், அடுத்த வட்டம் கூட பாத்துக்கலாம் அப்படிதான் சொன்னேன். ஆனா அன்பான பிள்ளைங்க நிறைய இருக்காங்க எனக்கு. இல்லம்மா அப்படியெல்லாம் இல்லை, நாங்க செஞ்சுதான் ஆவோம், எங்களால முடிஞ்சதை நாங்க செய்வோம், நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வட்டமும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இது எல்லாமே எனக்கு அப்படியே தலையில அப்படியே அன்பை கொட்டுன மாதிரி எனக்கு ஜீர்ணிக்கவே முடியல. அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் பெரிய விஷயம். ஒவ்வொன்றும் பார்த்து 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 எல்லாமே பண்ணது எல்லாமே ரொம்ப பெரிய விஷயம். நம்ம ஆனந்தி சிவகுமார் அம்மாவா இருக்கட்டும், நம்ம பண்ருட்டி அம்மாவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே நம்ம நாகமாவும் வராகியும் என் பிள்ளைக்கு நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி எனக்கு செஞ்சதா நான் மனப்பூர்வமா நம்புறேன், மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு என் தாய் எப்பவுமே எப்பவுமே என்னை எதுலையுமே விட்டு கொடுத்தது இல்லை. அந்த மாதிரி அவங்க மனசுல போய் புகுந்து அந்த அன்பை எனக்கு காமிச்சது எனக்கு வராகியும் நாகமாவும் மட்டும்தான். ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நன்றியெல்லாம் நான் திருப்பி உங்களுக்கு எந்த வகையில செலுத்த போறேன்னு தெரியல. அதுவும் அம்மா தான் எனக்கு வழி காமிக்கணும். ஒரு நாளாவது கண்டிப்பா உங்க தோல்ல சாயணும். நீங்க என் தோல்ல சாஞ்சுக்கிற பாக்கியத்தை எனக்கு அம்மா கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். நல்லா இருக்கணும், நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப சந்தோஷம். emotional ஆயிட்டேன். ஏன்னா ஆயிரம் தான் தெய்வத்தோட இருந்தாலும் நம்ம மனித பிறப்பு தானே. அப்போ ஒரு தாய் தகப்பன் கூட இருக்கும் போது இருக்கக்கூடிய அந்த அது எதுவுமே எனக்கு கிடைக்கல. ரொம்ப நன்றி. கட் பண்ணிருப்பா.